Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மூன்று தசாப்த காலத்து அனுபவங்களை வெளிக்காட்டிய ஓவியங்களின் காட்சி. எழுதி வாசிப்பவர் து. கௌரீஸ்வரன். கடந்த மூன்று தசாப்த காலத்து ஈழத்து அனுபவங்களை வெளிக்காட்டிய ஓவியங்களின் காட்சி மட்டுநகரில் நடைபெற்ற கமலா வாசுகியின் ஓவியக் கண்காட்சியை முன்வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் ஐந்தாம் திகதி தொடக்கம் பத்தாம் திகதி வரைக்கும் இலங்கையின் மட்டக்களப்பில் பிரபல ஓவியக் கலைஞர் கமலா வாசுகி அவர்களின் ஓவியங்களின் காட்சி நகரின் லேடி மனிங் வீதியில் உள்ள இல்லமொன்றில் மிகச் சிறப்பாக நடந்தேறியது. இக்கண்காட்சியை பல்வேறு தரப்பினரும் ஆர்வத்துடன் வந்து பார்வையிட்டு தமது கருத்துக்களையும் பதிவு செய்துள்ளார்கள். குறிப்பாக புதிய இளம் தலைமுறையினைச் சேர்ந்தவர்கள் பலரும் ஊடகங்கள் வாயிலாக இக்கண்காட்சி குறித்த தகவல்களை அறிந்து ஆர்வத்துடன் வந்து குறிப்பிட்ட நேரம் ஓவியங்களை ஆழமாக அவதானித்து இரசித்துச் சென்றமையினை காண முடிந்தது. அதிகளவானோர் ஆர்வத்துடன் பார்வையிட்ட இக்கண்காட்சியானது ஆறு நாட்களுக்கு நடைபெற்ற ஒரு தனிநபர் ஓவிய கண்காட்சியாக கவனிப்பு பெறுகின்றது. மட்டு நகரில் ஓவியங்களை இரசிக்கும் பல்வேறு மட்டங்களையும் சேர்ந்த கணிசமான எண்ணிக்கையிலான ஆர்வலர்கள் வாழ்ந்து வருகின்றதை நிரூபித்த மற்றுமொரு முக்கியமான ஓவியக் கண்காட்சியாக இது அமைந்திருந்தது. ஓவியக் கண்காட்சி நடைபெற்ற வாவிக்கரையினை அண்டிய சூழலும் வீடும் ஒவ்வொருவருக்கும் அதிக நேரம் ஓவியங்களை ரசிப்பதற்கான ஏதி நிலைகளை இயல்பாகவே வழங்கியிருந்தது. கடந்த மூன்று தசாப்த காலத்து அனுபவங்களை தொகுத்து காட்சியாக்கிய இக்கண்காட்சியில் ஓவியங்களின் தொகுப்பாக்கம் கண்காட்சி நடைபெற்ற வீட்டின் பௌதீகத் தன்மையினை கருத்தில் கொண்டு சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது காட்சி கூடத்தின் முன்பகுதியில் திண்ணையில் ஓவியர் அ. மாற்கு அவர்களின் பிரதிமை ஓவியமும் அவருடைய சில ஆக்கங்களும் வைக்கப்பட்டு ஓவியர் மாற்கு நினைவு கூறப்பட்டிருந்தார். அதையடுத்து வீட்டின் முன்பகுதியினுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆக்கப்பட்ட படைப்புகளும், அதையடுத்து பெண்களின் வல்லமைகளை பேசும் படைப்புகளும், அடுத்து ஓவியத்தை ஊடகமாக கொண்டு பெண்கள் குழுக்களுடன் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் ஊடாக உருவாக்கம் பெற்ற ஓவிய தாபன கலையாக்கங்களும் இடம்பெற்றிருந்தன. அடுத்ததாக கேலி சித்திரங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இத்துடன் அறையொன்றினுள் இலத்திரனியல் காட்சி திரையில் கமலா வாசுகி அவர்களால் ஆக்கப்பட்டு இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்த முடியாமல் போன ஓவியங்களின் ஒளிப்படங்கள் நேர வரையறையுடன் காட்சிப்படுத்தப்பட்டவாறு காணப்பட்டது.
இக்கண்காட்சியில் மிக பெரும்பாலும் கமலா வாசுகி அவர்கள் கடந்த மூன்று தசாப்த காலத்தினுள் தனியாக உருவாக்கிய ஓவியங்களும் ஓவியத்தை ஊடகமாக கொண்டு பெண்கள் குழுக்களுடன் மேற்கொண்ட கலையாக்கச் செயற்பாடுகளின் போது உருவாக்கம் பெற்ற ஆக்கங்களும் கேலி சித்திரங்களும் இடம்பெற்றிருந்தன. ஒரு பெண் தனது வாழ்க்கை காலத்தில் பல்வேறு பணிச்சுமைகளுடன் ஒரு கலைஞராகவும் வாழ்வது என்பது மிகுந்த சவாலுக்குரியது. இந்த வகையில் தனியாக நேரம் ஒதுக்கி ஓவியங்களை வரைவது என்பது ஒரு பெண்ணை பொறுத்தளவில் மிகுந்த சவால்களுடனேயே சாத்தியமாக கூடியது. ஒரு பெண்ணிலைவாதியாக சமூகங்களின் பல்வேறு மட்டங்களுடனும் கடந்த மூன்று தசாப்த காலமாக ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருக்கும் கமலா வாசுகி அவர்கள் இவ்வளவு ஓவியங்களை படைத்துள்ளமை என்பது கவனத்திற்குரிய விடயமாகவே உள்ளது. நீண்ட நேரம் ஒதுக்கி ஓவியங்களை படைப்பதற்கான காலமும் நேரமும் வாய்க்காத போதும் தனது படைப்பாக்கங்களை நேரம் கிடைக்கும் போது உருவாக்கியமைக்கான உதாரணங்களாகவே இவருடைய கேலி சித்திரங்கள் காணப்படுகின்றன. செயற்பாடுகளுக்கு அதிக முக்கியத்துவமும் முன்னுரிமையும் வழங்கி இயங்கி வரும் ஒரு பெண்ணிலைவாதியாகவும் கலைஞராகவும் கமலா வாசுகி அவர்கள் விளங்குகின்றார். இப்பின்புலத்திலேயே இவருடைய படைப்பாக்கங்களின் கனதிகளையும் நாம் காண வேண்டியிருக்கின்றது. இக்கண்காட்சியில் பெண்களின் வல்லமைகள் தொடர்பாக ஆக்கப்பட்ட ஓவியங்கள் பெண்கள் சார்ந்து கட்டமைக்கப்பட்டுள்ள ஆணாதிக்க சிந்தனைகளை கேள்விக்குட்படுத்தி பெண்கள் கட்டுப்பாடுகள் வரையறைகள் கடந்த ஒரு சுதந்திரமான உயிர் என்பதை உணர்த்துவதாக காணப்பட்டன. அதாவது குடும்பம் எனும் அலகிலிருந்து நாடு எனும் பெரிய அமைப்பு வரை பெண்களின் வல்லமைகள் பல் பரிமாணங்களை உடையதாக இருந்து வருகின்றது. ஒவ்வொரு உயிரினதும் உருவாக்கம் தொடங்கி அதன் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் ஆபத்துக்கள், அழிவுகள், சவால்கள் என்பவற்றிலிருந்து மீண்டெழுவதற்கான செயற்பாடுகள் முதலானவற்றிலும் பெண்களின் வல்லமைகள் கணக்கிட முடியாதனவாக காணப்படுகின்றன. ஆனால் ஆணாதிக்க சிந்தனை மையப்பட்ட வெகுசன காட்சி வழிகளில் பெண்களின் வல்லமைகளை காண முடியாத நிலைமைகள் வலுப்படுத்தப்பட்டு பெண்களின் உடலை வைத்து வணிகமும் விளம்பரங்களும் பெருகி வரும் பின்புலத்தில் பெண்ணுடல் குறித்ததான ஆதிக்க பண்பாட்டை நிராகரித்து பெண்களினுடைய வல்லமைகளின் பல் பரிமாணங்களை எடுத்துணர்த்தி பெண்களை சுதந்திரமுள்ள ஒரு உயிராக காண்பதற்கான காட்சிகளாக பெண்களின் வல்லமைகள் எனும் பல்வேறு ஓவியங்களும் விளங்கியிருந்தன. ஈழத்தின் சமூக, பொருளாதார, அரசியல் வரலாற்றில் நடந்தேறிய குறிப்பிடத்தக்க கசப்பான அனுபவங்களின் மறுக்கவியலாத மனச்சாட்சியின் பதிவுகளாக அமையும் கலைப்படைப்புகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன.
அதாவது இந்திய அமைதிப்படை காலத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவர் போராட்டத்திற்கு எதிரான இராணுவ அடக்குமுறை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடைபெற்ற கொக்கட்டிச்சோலை படுகொலை, யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த முஸ்லிம் மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டமை, பல்வேறு தரப்பினரும் சிறுவர்களை போர் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதற்காக பலவந்தமாக பிடித்தமை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் அவர்களை தேடும் அவலமும், பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் வன்கொடுமைகள், மட்டுநகரில் இரண்டாயிரமாம் ஆண்டு வெசாக் தினத்தன்று நடைபெற்ற அவலமான இழப்புக்கள், சாதி ரீதியான ஒடுக்குமுறை என வரலாற்றின் முக்கியமான நிகழ்வுகளின் சாட்சியங்களாக இந்த ஓவியக் கண்காட்சியின் படைப்புகள் விளங்கியிருந்தன. இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் அது வெளிப்படுத்தும் வரலாற்று நிகழ்வையும் சம்பவத்தையும் ஆழமாக தேடுவதற்கான வழிகளை திறந்து கொடுப்பதாக இருக்கின்றன. ஆதிக்கத்தினதும் அடக்குமுறைகளினதும் வரலாற்று உண்மைகளை சரியாக அறிவதே அத்தகைய அவலங்கள் தொடராமல் ஆக்கபூர்வமாக எதிர்காலத்தை வடிவமைக்க ஏதுவாக இருக்கும். இதற்காகவே வரலாறு பற்றிய அக்கறை அதிகமாக செலுத்தப்பட்டு வருகின்றது. பெண்ணிலைவாதிகள் பெரும்பாலும் தாம் வாழும் காலத்தின் வரலாற்று நிகழ்வுகளை ஆதிக்கங்களுடன் சமரசம் செய்து வரலாற்று திரிவுபடுத்தல்களுக்கான மூலங்களை உருவாக்காமல் உண்மையாக மானுட நேயத்துடன் வெளிப்படுத்தி பதிவாக்கி வருவதனை காண்கின்றோம். இந்த வகையில் இலங்கை தீவில் மூன்று தசாப்த காலமாக உள்நாட்டுப் போர் உருவாகி வளர்ந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு பெண்ணிலைவாதியினால் ஆக்கப்பெற்ற படைப்புகளாக இவை ஒவ்வொன்றும் உள்ளன. இதனால் இப்படைப்புகள் ஆதிக்கத்திற்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிரான கலைத்துவ வெளிப்பாடுகளாக அமையும் அதேவேளை வரலாற்றின் ஒவ்வொரு கட்டத்திலும் நடந்தேறிய ஆதிக்கம் மற்றும் அடக்குமுறைகளினுடைய கசப்பான அனுபவங்களின் சாட்சியங்களாகவும் ஆவணங்களாகவும் முக்கியத்துவம் பெற்று திகழ்கின்றன. இதனால் இந்த ஒவ்வொரு ஓவியங்களும் காலத்தால் அழியாத நிராகரிக்க முடியாத கலைப்படைப்புகளாக கவனிப்பு பெறுகின்றன. இந்த ஓவியக் கண்காட்சியில் கேலி சித்திரங்கள் பலவும் அதற்கென பிரத்யேக அறையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கேலி சித்திரங்கள் இலகுவாகவும் ஆழமாகவும் விடயங்களை பார்வையாளர்களிடத்திலே கொண்டு சேர்க்கும் கட்புல ஊடகமாக விளங்குவதால் இதனை பலரும் கவனித்து பார்க்கிறார்கள். தமிழ்ச் சூழலில் கேலி சித்திரங்கள் என்பவை மிக பெரும்பாலும் ஆணாதிக்க சிந்தனைகளுடன் ஆக்கப்பட்டு பரவலாகி வருவதையே காண்கிறோம். ஆனால் கமலா வாசுகி அவர்கள் கேலி சித்திரங்களை வரைவதில் அதிக ஈடுபாடு காட்ட வேண்டிய பின்புலத்தில் பெண்ணிலைவாத சிந்தனைகளுடன் கருத்துச் செறிவுடைய பல சித்திரங்களை வரைந்து அதனை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வந்தார்.
ஓய்வின்றிய வேலைகளுக்கு மத்தியிலும் மனதில் தோன்றும் எண்ணங்களை படைப்பாக்குவதில் கேலி சித்திரங்கள் கை கொடுப்பதால் இவர் பல்வேறு கேலி சித்திரங்களை ஆக்கி வருகின்றார். இந்த கேலி சித்திரங்கள் சமகால சூழலில் மனிதர்கள், இயற்கை, பொருளாதாரம், அரசியல், பண்பாடு என்று பலதரப்பட்ட விடயங்களையும் பெண்ணிலைவாத அனுபவங்களுடன் வெளிக்கொணர்பவையாக காணப்படுகின்றன. இந்த கேலி சித்திரங்கள் ஒவ்வொன்றும் பெண்ணிலைவாதத்தை சமகாலத்து உலக நிலவரங்களுடன் தொடர்புறுத்தி இலகுவாக விளங்கிக் கொள்வதற்கான படைப்புகளாகவும் விளங்குகின்றன. ஓவியத்தில் ஆர்வம் கொண்டு கண்காட்சிக்கு வந்த இளந்தலைமுறையினர் பலர் இந்த கேலி சித்திரங்களை அதிக நேரம் அவதானித்ததையும் அவற்றை ஒளிப்படம் எடுத்துக் கொண்டதையும் காண முடிந்தது. இவ்வாறு ஆக்கபூர்வமான அனுபவங்களை வழங்கிய கலை செயற்பாடாக கமலா வாசுகியின் ஓவிய கண்காட்சி மட்டு நகரில் நடந்தேறியுள்ளது. நன்றி.